வணக்கம். ரமா கோவிந்த் ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வைகுண்டம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது வைகுண்டம் எப்படி இருக்கும், வைகுண்ட பதவியும் சொர்க்கவாசல் தரிசனமும், அடுத்தது வைகுண்டம் வேணுமா சொர்க்கம் வேணுமா அப்படின்ற ஒரு முழு தலைப்பையும் நாம் பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் பகுதி பகுதியாகவும் பிரிச்சிருக்கேன். இதை பற்றி இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைகளை சொல்வதாலும் கேட்பதாலும் படிப்பதாலும் கிடைக்கும் மகத்துவத்தை யாராலும் அளவிட முடியாது. கிருஷ்ணரின் பெருமைகளை கூறும் பாகவதத்தை யாரொருவர் தினமும் படித்து வருகிறாரோ அவருக்கு கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத அனுபவங்களையும் செல்வங்களையும் கிருஷ்ண பகவான் வழங்குவதாக ஐதீகம். அதற்கு உதாரணமாக நடந்த உண்மை சம்பவம் என்னன்னு பார்க்கலாம். கேரளாவைச் சேர்ந்த பூந்தானம் என்பவர் குருவாயூரப்பனின் தீவிர பக்தராக இருந்தார். அவர் தினம்தோறும் தனது வீட்டிலிருந்து சிறிது தொலைவில் இருக்கும் குருவாயூரப்பன் கோயிலுக்கு செல்கிறாரோ இல்லையோ, தினமும் தனது வீட்டின் வடக்கு பகுதியில் இருக்கும் தோட்டத்தில் அமர்ந்து பாகவதத்தை சத்தமாக வாய்விட்டு படிப்பார். கண்ணன் மீது மிகுந்த பக்தியோடு தினமும் ஆத்த ஆத் ஆத்மார்த்தமாக அவர் பாகவதத்தை படித்து வந்தார். ஒரு சமயம் பூந்தானத்திற்கு தொண்ணூற்றி ஐந்து வயது நிறைவடைந்த போது குருவாயூரப்பனின் புகழுக்கு மணிமகுடமாக ஒரு நூல் எழுதி வந்தார். அதில் பகவான் வீற்றிருக்கும் வைகுண்டத்தை பற்றி விரிவாக எழுத விரும்பினார். மனித உடலால் யாரும் சென்று பார்க்க முடியாத வைகுண்டத்தை பற்றி எப்படி எழுதுவது என்ற சிந்தையினை சிந்தனையிலேயே அவ அயர்ந்து தூங்கிவிட்டார். அதிகாலை நேரத்தில் அவருக்கு வந்த கனவில் அவர் ஒரு பெரிய கோவில் முன் நின்று கொண்டிருக்கும் போது அவரை அங்குள்ள வாயிற்காவலர்கள் இரண்டு பேர் வரவேற்று பேசினர். நாங்கள் இரண்டு பேரும் உங்கள் வீட்டின் வடக்கு பகுதியில் பல ஆண்டுகளாக பலா மரங்களாக இருந்தோம். தினமும் நீங்கள் பாகவதம் படிப்பதை கேட்டு கேட்டு எங்கள் சாபம் நீங்கி பகவான் இருப்பிடமாக வைகுண்டத்தில் மீண்டும் வாயிற்காவலர்களாக வந்து சேர்ந்தோம் என்றனர். தங்களால் தான் இந்த பாக்கியம் கிடைத்தது. எனவே வைகுண்டத்திற்கு வாருங்கள் என்று அவரை அழைத்து சென்று வைகுண்டத்தின் அனைத்து பகுதிகளையும் சுற்றி காட்டினார். மேலும் பாகவதத்தை படிக்குமாறு அங்கிருந்த தேவர்கள் அனைவரும் பூந்தானத்தை வேண்டினர். அவரும் முதல் நாள் படித்து முடித்திருந்த பகுதியின் அடுத்த பகுதியை தொடர்ந்து படித்தபோது அனைவரும் மகிழ்ந்தனர். அதையடுத்து அவருக்கு கனவு கலைந்தது. கண் விழித்து பார்த்ததும் அதிகாலை கனவு நனவாகுமே என்று அவர் நினைத்து கொண்டே வேகமாக தனது வீட்டின் வடக்கு பகுதியில் போய் பார்த்தார். அங்கிருந்த பலாமரங்கள் இரண்டும் கீழே விழுந்திருந்ததைக் கண்டு இறைவனின் கருணையை வியந்து எண்டே குருவாயூரப்பா என்று கண்ணீர் மல்க கூறியிருந்த இடத்திலேயே தரையில் விழுந்து வணங்கினார். அதையடுத்து கனவில் தான் கண்ட வைகுண்ட தரிசனத்தை அப்படியே எழுதி முடித்தார்.
அடுத்ததாக வைகுண்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். திருப்பதி வெங்கடாஜலபதி, காஞ்சிபுரம் வரதராஜர், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ சுவாமி என்றதுமே எல்லோருக்கும் ஓரளவு அந்தந்த ஸ்தலங்களில் இருக்கும் சுவாமிகள் நினைவுக்கு வருவதுண்டு. அது ஏனென்றால் நம்மில் பெரும்பாலானோருக்கு இந்த மூன்று ஸ்தலங்களில் ஏதாவது ஒன்றுக்காவது நேரில் சென்று தரிசனம் செய்து வந்த அனுபவம் இருக்கும். ஆனால் வைகுண்டம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்தவர்கள் யார் இருக்கின்றனர்? மனிதர்கள் யாராலும் உயிருடன் சென்று பார்க்க முடியாத இடமாக வைகுண்டம் இருப்பதையடுத்து எப்படி அதை அனுமானிப்பது? இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா என்று கற்பனை செய்து சினிமாவில் செட் போட்டு சில காட்சிகளை எடுப்பது போன்று நாமும் கற்பனை தான் செய்து கொள்ள வேண்டுமா? அதற்கு விடை கொடுக்கும் இடமாக தான் ஸ்ரீரங்கம் ரங்கன் அரங்கன் கோவில் உள்ளது. அதையடுத்து அதன் விவரம் என்னவென்று இனிமே பார்க்கலாம். விஷ்ணு பகவானுக்கு நடத்தப்படும் விழாக்களில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா முதன்மையான விழாவாக கருதப்படுது. ஏனென்றால் விழாக்களின் தலைவராக வைகுண்ட ஏகாதசி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் விஷ்ணு பகவான் கோவில்கள் அனைத்திலும் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக நடைபெற்றாலும் பூலோக வைகுண்டமாக கருதப்படுகின்ற ஸ்ரீரங்கத்தில் இந்த விழா மிக கோலாகலமாக நடத்தப்படுது. ஒரு ஆன்மா எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்பதை விஷ்ணு பகவான் நம்மாழ்வாருக்கு வைகுண்ட ஏகாதசி விழாவின் இறுதி நாளில் நமக்கு நடத்தி காட்டுவது சிறப்பு. நாட்டின் ஜனாதிபதியோ பிரதமரோ ஒரு மாநிலத்திற்கு செல்லும் போது அந்த மாநிலத்தின் முதல்வரே நேரில் சென்று வரவேற்பு கொடுப்பது போன்று நம்மாழ்வாருக்கு பரமபதத்தை அளிக்க தாய தயாரான இறைவன் அவருக்காக பரமபத வாசலை திறக்கச் செய்து தானே வரவேற்க தயாராகின்றான். அதற்காகவே இந்த செயலை நடத்தி காட்டுவதற்கு ஒரு அரங்கம் தேவை என்பதாலோ என்னமோ பூலோக வைகுண்டமாக கருதப்படுகின்ற ஸ்ரீரங்கத்தில் தானே களமிறங்கி அந்த பரந்தாமன் நடத்தி காட்டுகிறான். பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல், திருமண நாள் போன்ற நாட்களில் மனிதர்கள் புது ஆடை அணிவது வழக்கமல்லவா? அதேபோல் விஷ்ணு பகவானுக்கும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ரத்னாங்கி சேவை அனுபவிக்கும் பழக்கம் ஸ்ரீரங்கத்தில் தான் முதன் முதலாக தொடங்கப்பட்டுள்ளது. அரங்கன் கருவறையிலிருந்து புறப்படும் போது சாதாரண போர்வை அணிந்து தன் இரு அபயகரங்கள் மட்டுமே தெரியும்படி எழுந்தருள்வார். இறைவன் கருவறையிலிருந்து புறப்படும் போது அணிவிக்கப்பட்ட சாதாரண போர்வையே ஜீவாத்மாவாகும். அதையடுத்து நாழிகேட்டான் கதவு அருகில் வந்தவுடன் சரியான நேரம்தானா என்று கேட்கப்படுகிறது. அதாவது ஜீவாத்மா தனது காலம் முடிந்ததும் மேலே செல்ல வேண்டிய நேரத்தை அறிந்து புறப்படுகிறது என்பதை தெரிவிக்கவே நாழி கேட்கப்படுகிறது. மரணத்திற்கு பின்னர் ஒரு ஆத்மா இரண்டு வகையான பாதைகளில் ஏதாவது ஒன்றில் தான் செல்ல முடியும். அதில் ஒன்று முக்திக்கு செல்லக்கூடிய வைகுண்ட பாதை, மற்றொன்று நரகத்திற்கு செல்லக்கூடிய யமபட்டினம் செல்லும் பாதை.
முக்திக்கு செல்லும் பாதை அர்ச்சிராதி மார்க்கம் என்றும் மற்றொன்று தூமாதி மார்க்கம் என்றும் கூறப்படுது. ஜீவாத்மாவானது அர்ச்சிராதி மார்க்கம் வழியாக வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பமாகும். அதையடுத்து அந்த வைகுண்டம் எப்படி இருக்குமோ அதே போன்ற அமைப்பில்தான் ஸ்ரீரங்கம் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இதைதான் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று இறைவன் நடத்தி காட்டுகிறான். நாழிகேட்டனை அடைந்த பிறகு அரங்கன்துறை பிரகாரம் என்னும் பரிகார பிரகாரத்தை இறைவன் கடந்து செல்வார். இந்த பிரகாரம் மட்டும் சிறிது வித்தியாசமாக நடுவில் தொடர்ச்சியாகவும் இரு பக்கமும் வெற்றிடமாகவும் இருக்கும். வெளிச்சம் வரும் வகையில் அவ்வாறு இருப்பதாக கூறப்படுகிறது. அர்ச்சிராதி மார்க்கம் வழியாக செல்லும் ஆத்மா முதலில் மின்னல் உலகத்தையும் அதன் பின்னர் சூரிய சந்திர லோகத்தையும் கடந்து செல்லுமாம். அதாவது மிகுந்த ஒளி பொருந்திய லோகங்களை கடந்து செல்வதை குறிப்பிடவே இந்த மண்டபம் உள்ளது. இதையடுத்து விரஜா மண்டபத்தை இறைவர் அடைவார். அங்கு வேத பாராயணம் நடைபெறும். வைகுண்டத்தை நோக்கி செல்லும் ஆத்மா விரஜை எனும் ஆற்றை அடையும். அதுவே வைகுண்டத்தின் கரையாக கருதப்படுகிறது. விரஜா நதி என்று கூறப்படும் அந்த ஆற்றை அடைந்ததும் வேத கோஷங்கள் முழங்க அந்த ஆத்மா வரவேற்கப்படுகிறது. மேலும் அந்த ஆற்றில் ஜீவாத்மா குளித்து எழுந்ததும் ஒளிமயமான தேகத்தை அடைகிறது. அதை குறிப்பிடும் விதமாகவே இறைவனுக்கு ரத்தின அங்கி சாற்றப்படுகிறது. ஜீவாத்மாவும் முடிவில்லாத பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய வைகுண்டத்தில் இறைவனுடன் சேர்ந்துவிடும். அதை குறிப்பிடும் விதமாகவே ஆயிரங்கால் மண்டபம் எனப்படும் திருமாமணி மண்டபத்தின் நடுவே கிருஷ்ண பரமாத்மா ஆனந்தமாக எழுந்தருளி காட்சியளிக்கிறார். எனவே வைகுண்டத்தை விரும்பும் பக்தர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்திற்கு சென்று இறைவனை தரிசித்து வேண்டிக் கொள்ளுங்கள்.